அதுக்கு தைரியத்தை பாரியா? அதுக்கு தைரியத்தை பார்த்தியா இல்லையா?
என் மகளே இவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் நம்பி அதை விட்டுட்டு நிற்கிறாங்க பாருங்களேன்.
ம் ம்
இருக்கா இல்லையா?
அது கவரே விட்டுருச்சு பத்தியா இல்லையா? நம்ம ஊரில் நேரம் மூக்க தூக்கி தெரியுங்க.
ஆ, அப்போ இவர் போய் தான் தூக்கி விடணுமா?
அது தூக்கிறான்,
இல்லை அது போக மாட்டேங்குது.
அது தூக்கிறான் பாருங்க இப்போ.
இந்த ஒருத்தர் போகிறாரு பாருங்க இப்போ.
ஓ,
ஏன்னா அந்த காலில் அது மாட்டிக்கிறதுனால அமுங்க மாட்டான். ஆனால் எப்படி நீச்சல் அடிச்சு போகிறது? அங்கே ஒரு ஆள் நிற்கணும். ஏன்னா இன்னும் 3 வயசு உள்ளதான் இருக்கும். ஒரு வேளை ஷூ கலந்துக்கிட்டு உள்ளே போயிடணும். அவர் ட்ரெயினராக இருப்பாரா?
I think so. 4 வயசு இருக்குமா அந்த பிள்ளைக்கு?
அவ்வளோதான் இருக்கும். அதை விட கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
குட்டி பாப்பா. மிதுனுக்கு இந்த மாதிரி கயிறை கட்டி உள்ளே விடுறதுக்கு என்னை அமுக்க பார்க்குறியாடான்ட்டான்.
இனிமே நீ குளிக்க போகாத, உங்க அம்மாட்ட சொன்னேன். நீனும் போகக்கூடாது, நானும் எங்கேயும் போகக்கூடாது.
என்ன ரெண்டு பேரும் போகக்கூடாது குளத்துக்கு.
ஓ, இங்கே வந்து சூப்பராக வளர்ச்சியா?
வளர்த்துட்டு போயிருக்காங்க. ஆ ஓட்டுற வளர்த்து ஓட்டுறா.
இழுத்துரு வண்டி இழுத்துரு.
இருக்கியா?
ஓ லன்னி ஸ்டெமினா இல்லை. அது முழுக்க அது ஜாக்கெட் போட்டிருக்கல,
அதாவது போட்டிருக்கு, அந்த காலில் இது இருக்கு, தேடி போகுது அந்த கயத்தை.
அதை புடிச்சிட்டு போயிடும்.
ஆ அதான் பொம்மை ஒன்று கிடந்துக்கிட்டு அந்த கயத்தை பிடிக்க போகிற மாதிரி வருது.
அது பாருங்க எவ்வளோ அதுக்கு இது இந்த ஸ்டெமினா பவரு, இந்த அறிவு வேலை செய்யுது.
ஆ
நம்ம
ஆ ம்
அப்படி
எப்படி குடிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் எடுத்துட்டு
நம்ம கண்ணு போட்டுறான் எடுத்துருக்கியா?
போட்டா போறான் வச்சுட்டு வண்டியை போராடுது பாருங்க. அது தெரியலையா எல்லாமே.
கேமிக்கு
அப்புறம் அங்கே அந்த ட்ரெயினர் அங்கே போகிறேன் அங்கே போகிறேன்.
ஐயா.
இங்கே விழுந்து விட்டாச்சு, விழுந்தாச்சு கூட.
ஆ இது உடம்பு இவ்வளோ தூரத்துக்கே 10 தடவை வந்தால் என்ன பண்ணுவது? போகும்போது அதெல்லாம் சொல்ல முடியாது.
வா போ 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 முடிஞ்சு.
ஆமாம்.
இந்த சைடு வந்து
ஆ அவன் ஏன் அங்கேயே போனான்? வித்தியாசமா அங்கிட்டு போறான்.
அது ரொம்ப லாங்கில் போய் விளையுது.
ஆ பொம்பளை பொம்பளை. ஆமாம் ஆமாம், நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட் தான் பண்ணுவாங்க.
ஆப்போசிட்டா அவன் எப்படி வளைஞ்சான்?
ஆ பார்த்துக்கிட்டே இருக்குதா?
அவன் வளைஞ்சு மல்லாக்க வந்து விழுந்து வளைஞ்சான்.
ஆ மறுபடியும் வருவான்.
அவன்
ஆ அதுலேயே போட்டு இது பண்ணுங்கடா.
இதுவே நம்ம
.
வேணாம் இங்கே இது ஆமாம், இதில் என்ன இருக்குது? இந்த ரெண்டே ரெண்டு போல் இருக்கு. இதில் என்ன நம்மளை வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க சொல்லு.
அது என்ன
ஆமாம்,
இந்த கையில் விட்டாத, அது உள்ள சாயுது ஒரேதான், கண்ணை மூடிக்குது.
அது அது அதோட பாயிண்ட் அந்த இடம் தான் பாரு. அதுதான் வச்சு தலை சம்பாதிக்கணும் நல்லா.
அதையும் விட்டுருது.
என்னடா காலையிலேருந்து உன்னோட ஃபோன் நெட்ஒர்க் சரியில்லடா. நான் நிற்கிறது எல்லாம் 5G தான் இருக்குது. உன்கிட்ட வந்து என்ன நெட்ஒர்க் சரியில்லை. என்னடி தாங்க மாட்டேன். இங்கே பாரு, அந்த நீ அந்த குளத்துக்குள்ள நீச்சல் அடிக்கிறா பார்த்துட்டு சொர்ன்னு போவாள். ஆமாம், இங்கே பாரு, நான் அப்பா நீச்சல் உனக்கு கற்றுக் கொடுத்தல, அது மாதிரி இங்கே கற்றுக் கொடுக்குறா பாரு. காசு கொடுத்தா தான் கற்றுக் கொடுப்பாங்க. அப்பா அதே கயிறு தான் உன்கிட்ட யூஸ் பண்ணேன். என்ன ஒரு கயிறை இடுப்பில் கட்டியிருந்தேன் பத்தியா இல்லையா? தெரியாதா?
சரிங்க.
மணல் அடிக்கிறது இல்லை தண்ணியில்.
இப்போ அது கரெக்டாக வந்துடும் தெரியுமா?
அதுக்கு தெரியல, அது ஆ இவன் நான் கொஞ்சம் வேகமாக ஓட்டி தரக்கன்னு எடுத்து விட்றேன்.
இங்கிட்டு வந்தால் வளைஞ்சிடும்.
கரெக்டாக போகிறான், அதே ரவுண்டு வளைவாது.
இப்போ அங்கே போய் விழுக போகுது.
ஆ
நான் வளைஞ்சனா கரெக்டாக ஈஸ்ட் வர்றான். இங்கே இங்கே இருந்து வளைஞ்சானா கரெக்டாக வளைஞ்சு போயிடுவான்.
இல்லை இல்லை, என்னென்னா இப்போ சீக்கிரமாக அவன் நல்லா கற்றுக்கிட்டான்னு இவன் ட்ரெயினர் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் நிறுத்திடுவாங்க. அப்போ இவனை கொண்டாந்து விட்டு திருப்பி ரிட்டன் அடிக்கணும்ல, அவன் ஏன் நிறுத்தணும்ல? புரியுதா?
இந்த பாப்பா கூப்பிடுது.
அவ்வளோதான், ஓட்ட வேண்டாம் வண்டியை.
சின்ன குழந்தை போகுது.
பாப்பா கூப்பிட்டு பாப்பா அதை வீடியோ எடுங்க. அவங்கள அதை எடுங்க.
ம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.